வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அதிக கோபம் கொண்ட மனைவி. அதாவது ஒரு ஆணுடைய ஜாதகத்தை வைத்து அவருக்கு அமையக்கூடிய மனைவியானவங்க எந்த மாதிரி, அதாவது ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப சிம்பிள். லக்னத்திலிருந்து ஏழாவது வீடு, லக்னத்திலிருந்து ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் சரி, அதே போல் ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாயோடு இணைந்திருந்தாலும் சரி, மேலும் செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ அடைந்து அவரோடு சுக்கிரன் இணைந்திருந்தாலும் சரி, அல்லது சுக்கிரன் உச்சம் பெற்று அவரோடு செவ்வாய் இணைந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த நபருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை ரொம்ப கோபக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதே போல் இன்னும் அவங்கக்கிட்ட என்ன குணம் பிரதிபலிக்கும் அப்படின்னா, அதிவேகமாக செயல்படுவாங்க. எதையுமே பின் விளைவுகளை யோசிக்காமல் டக்குன்னு முடிவெடுக்கிறது, அதனால் பின்னாடி பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாமே உருவாகுங்க. ஸோ அதிகமான கோபமும் அதிகமான வேகமும், அதாவது ஷார்ட் டெம்பர், இன்னொன்று எமோஷ்னலாக முடிவெடுக்கிறது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறது எல்லா விஷயத்துலையுமே. ஸோ இந்த மாதிரியான குணங்கள் எல்லாமே நம்ம மேற்கூறிய அமைப்பு ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு இந்த மாதிரியான ஒரு மனைவி தான் வருவாங்க. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.